தமிழகம் முழுக்க மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. அதன்படி பதினோராம் நாளான இன்று ஜூலை பத்தொன்பதாம் தேதி நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள்ல உள்ள நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல பிரச்சாரம் மேற்கொள்றாரு. அங்க மக்களிடையே எழுச்சி உரை ஆற்றுறாரு. மாலை மூணு முப்பது மணி அளவுல நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய அவுரி திடல்ல மக்களுக்கு நடுவில எழுச்சி உரை ஆற்றுறாரு. அதுக்கப்புறமா மாலை நான்கு முப்பது மணி அளவுல வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய பிரதாப ராமபுரம் பகுதியில இருந்து வேதாரண்யம் வரைக்கும் ரோட் ஷோ போறாரு. அதுக்கப்புறமா வேதாரண்யத்துல மக்களுக்கு நடுவே எழுச்சி உரை ஆற்றாரு. அதுக்கப்புறமா திருவாரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில தகட்டூர் வாய்மேடு பகுதியில இருந்து திருத்துறைப்பூண்டி வரைக்கும் ரோட் ஷோ போறாரு. அதுக்கப்புறமா திருத்துறைப்பூண்டியில மக்களிடையே எழுச்சி உரை ஆற்றுறாரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அதிமுக பொதுச் செயலாளரோட எழுச்சி பயணத்துக்கு மக்கள் அளிச்சுக்கிட்டு வரக்கூடிய ஆதரவு தமிழக அரசியலோட முக்கிய பேசு பொருளா இருக்கு.